வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமரண்ணே உகந்தேலொரு பாவாய் உய்யுமரண்ணே உகந்தேலொரு பாவாய்.
அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவைப் பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு, வடபெரும் கோயிலுடையானையே கண்ணனாக நினைத்து கொண்டு, தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு பாவை நோன்பை தொடங்கியிருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். முதல் பாசுரத்திலே நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடி நாம் அடையத்தகுந்தவன் கண்ணனே, அந்த கண்ணனே நமக்கு பறையை கொடுப்பான் என்று ரொம்ப அழகாக தெரிவித்தாள். இந்த இரண்டாவது பாசுரம் இன்றைய வையத்து வாழ்வீர்கள் என்கிற பாசுரத்திலே இந்த நோன்பை தொடங்கி இருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் யாவை, தவிர வேண்டிய காரியங்கள் யாவை என்று ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்து இன்ன பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று போதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து உகந்தேலோரெம்பாவாய்.
இந்த நோன்புக்கு வந்தவர்களை பார்த்து வையத்து வாழ்வீர்கள் என்று அழைக்கிறாள். வையத்திலே வாழ்பவர்களே என ஆண்டாள் கூப்பிட்ட உடனே, இந்த கோபிகை கூப்பிட்ட உடனே உலகத்திலே உள்ள அத்தனை பேருமா வந்து விட்டார்கள். ஏதோ திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய 10-8 பேர் வந்தார்கள். வையத்து வாழ்வீர்கள் என்னால் என்ன அர்த்தம்? அத்தனை பேரும் வந்தால்தானே வையத்து வாழ்வீர்கள் என்று சொல்ல முடியும். திருவாய்ப்பாடியிலே வாழ்பவர்களே என்னதானே சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் ஏன் அப்படி சொல்கிறாள் என்னால், யார் பகவானுடைய அனுபவத்திற்கு சரி என்று அதற்கு ஆசைப்பட்டு இருக்கிறார்களோ, பகவத் அனுபவம் செய்கிறோம் வாருங்கள் என்னால் வருகிறார்களோ, அதை சம்மதித்து இருக்கிறார்களோ, அவர்கள்தான் உண்மையாகவே வாழ்பவர்கள், மற்றவர்களெல்லாம் வீழ்பவர்கள் என்கிற கருத்து இதிலே தெரிவிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வையம், இந்த பொல்லாத வையம், அந்த பொல்லாத வையத்திலே பகவானை போய் நாம் அடைவதற்கு தடுப்பதற்கு பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் அத்தனை தடைகளையும் மீறி ஒருவன் பகவானிடத்திலே வருகிறான் என்னால் அது எப்படி இருக்கிறது? நெருப்பு சட்டியிலே தாமரை பூத்தார் போலே இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். அவ்வளவு கடினம் ஒருவன் வருவது. அப்படி இந்த பொல்லாத உலகத்திலே பகவானை அனுபவிக்கப் போகிறோம் என்றவுடன் நீங்களெல்லாம் வந்தீர்களே, நீங்கள்தான் உண்மையாகவே வாழ்பவர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு. எப்படிப்பட்ட நாம்? அவனாலேயே பேறு என்று இருக்கக்கூடிய நாம், அவனை பெறுவதற்கு நம்முடைய முயற்சி என்று எதுவுமே இல்லை, அது செய்வது நம்முடைய தன்மைக்கு சேராது என்று இருக்கக்கூடிய நாம், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று கேளுங்கள். கேளீரோ என்னால் எவ்வளவு வியாக்கியானம் பண்ணுகிறார்கள். கேளீரோ என்ன, எல்லாரும் எப்படி இருக்கிறார்கள்? கண்ணனை அனுபவிக்கப் போகிறோம், கண்ணனை பார்க்க போகிறோம் என்று மெய்மறந்து நிற்கிறார்கள். அவர்களை பார்த்து நீங்கள் இப்பொழுது மெய்மறந்து நிற்காதீர்கள், முதலிலே நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பிற்பாடு நாம் இந்த 4 நாள் நம்மை கண்ணனிடத்தில் அனுமதித்திருக்கிறார்கள். இந்த 4 நாளையும் நாம் விட்டோமானால் இதுவும் கிடைக்காது. முதலிலே இந்த காலத்திலே நன்றாக கண்ணனை அனுபவித்து விடுவோம், பிற்பாடு நாம் மெய்மறந்து நின்று அதை அசை போட்டுக் கொள்ளலாம் என அப்படி அழகாக தெரிவிக்கிறார்கள். யாராவது மேய்ச்சல் நிலையத்திலே அசை போடுவார் உண்டோ என்னெல்லாம் வியாக்கியானத்திலே காட்டுகிறார்கள். அப்படி கேளீரோ, காது கொடுத்து கேளீரோ, நாம் என்ன செய்ய போகிறோம்? பாற்கடலுள் பையத்துயின்ன பரமன், திருப்பாற்கடலிலே மெல்ல அவன் துயின்றிருக்கிறான் எம்பெருமான். பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீணையன தஞ்சன மேனியனே என்று பெரியாழ்வார் பாடுகிறார். ரொம்ப அவன் ஜாக்கிரதையாக சயனித்துக் கொண்டிருக்கிறான். எதற்காக சயனித்துக் கொண்டிருக்கிறான்? யாராவது அடியவருக்கு ஆபத்து என்று வந்தால் உடனே போய் அவரை காப்பாற்ற வேண்டுமே என்று அவன் அங்கே சயனித்துக் கொண்டிருக்கிறான். பாற்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடி, அவனுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் நாம் பாடி, அவனுடைய திருவடியை பாடி, அதற்கு மேல் நாம் என்ன செய்ய வேண்டும்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இந்த நோன்பை தொடங்கி இருக்கக்கூடிய நாம் போஷக வஸ்துக்களான பால், நெய், தயிர் முதலானவர்களை உண்ணமாட்டோம், உண்ணுவோம் அல்லோம். ஏனென்றால் பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி. அமிர்தத்தை சாப்பிட்ட பிற்பாடு யாராவது சாதாரண பால் நெய்யெல்லாம் சாப்பிடுவார்களா? எம்பெருமானுடைய திருவடியை பாடுகை அது அமிர்த பானம் பண்ணார் போலே. அதற்கு பிற்பாடு இந்த பாலெல்லாம் வேப்பங்காய் போல் நமக்கு கசக்கும். பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. அதிகாலையிலே நாம் நீராட வேண்டும். யமுனா நதிக்கு போய் சூரியன் வந்து அந்த ஜலமானது கொஞ்சம் வெப்பமடைவதற்கு முன்னாலேயே நாம் நன்றாக அந்த ஜலம் குளிர்ச்சியாக இருக்கும் பொழுது நாம் நீராட வேண்டும். நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். நம்முடைய கண்களுக்கு மையை நாம் பூசிக்கொள்ள மாட்டோம், மலரை கூந்தலுக்கு சூடிக்கொள்ள மாட்டோம். கண்ணன் வந்து மையிடணும், அப்பொழுது நாம் மையிட்டுப்போம். கண்ணன் சூடிக்கலைந்த புஷ்பத்தை அவனே வந்து சூட்ட வேண்டும், அப்பொழுதுதான் நாம் சூட்டிக்கொள்வோம். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம். எங்கள் பெரியவர்கள் செய்யாததை நாங்கள் செய்ய மாட்டோம். இத்தனை பேர் கோபிகைகள் சேர்ந்து கண்ணனுடைய திருமாளிகைக்கு செல்வது என்று நாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதிலே ஒருத்தி வரவில்லை என்னாலும் நாம் கண்ணனுடைய இல்லத்திற்கு போக மாட்டோம். அத்தனை பேரும் வந்தால்தான் அவனுடைய இல்லத்திற்கு நாம் போவோம். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம். குறளை என்னால் கோள் சொல்லுதல், அந்த கோள் பிறரை பற்றி தவறாக பேசுதல் போன்ற இந்த மாதிரியான தாழ்ந்த குணங்களை எல்லாம் நாம் அறவே விட்டுடுவோம். பொதுவாகவே இந்த குணங்கள் இருக்கக்கூடாது. அதுவும் நோன்பை ஆரம்பித்தவர்களுக்கு இது நிச்சயமாக இருக்கக்கூடாது. தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயமென்னால் உயர்ந்தவர்களுக்கு இடக்கூடிய சம்பாவனை, பிச்சை என்னால் சாமானியர்களுக்கு இடக்கூடிய தானம், அதை எல்லாவற்றையும் செய்து ஆந்தனையும் கை காட்டி, அத்தனையும் செய்தாலும் நாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, வெறும் நாம் கை காட்டினோம் என்று அப்படித்தான் நினைத்திருப்போம். அப்படி செய்து இத்தனை காரியங்களை செய்து உய்யும் ஆறு எண்ணி, நாம் உய்யக்கூடிய வகைகளை எல்லாம் எண்ணி எண்ணி உகந்து இந்த மார்கழி நீராட்டத்தை தொடங்குவோம் என்று இந்த இரண்டாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் திருப்பாற்கடல் என்கிற திவ்ய தேசம். 108 திவ்ய தேசங்களுக்குள்ளே 2 திவ்ய தேசங்களை இந்த நில உலகில் நம்மால் சேவிக்க முடியாது. இங்கிருந்து விடுபட்டு போனால்தான் அந்த 2 திவ்ய தேசங்களை சேவிக்க முடியும். அதிலே 107வது திருப்பாற்கடல், 108வது திருப்பரமபதம் என்று காட்டுகிறார்கள். முதல் பாசுரத்திலே திருப்பரமபதத்தை அனுபவித்தோம். இந்த பாசுரத்திலே திருப்பாற்கடல், பாற்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி என்று ரொம்ப ஸ்பஷ்டமாக பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே. அவன் எம்பெருமான் என்ன செய்கிறான்? அவன் உய்ய உலகு படைக்க வேண்டி பையரவினனை பாற்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோத்தினாய் நான்முகனை என்று சொல்கிறா போலே அந்த பரமனாய் அந்த பாற்கடலிலே அவன் நான்முகன் முதலான அத்தனை தேவதைகளையும் அவன் படைக்கிறான். நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான், நான்முகனை நாராயணன் படைத்தான் என்று அங்கே பரமனாக அவன் சர்வஸ்மாத் பரனாக சர்வேஸ்வரனாக அங்கே சயனித்திருக்கிறானே, அந்த திவ்ய தேசத்தை இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கலாம் என்று காஞ்சிபுரம் சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவியுங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.